வணக்கம், நான் உங்கள் ஆயிஷா. இந்த வீடியோவில் இலவச மின்சாரம் குறித்து நம் தமிழக அரசு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. ஸோ அது என்ன அறிவிப்பு அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நம் தமிழக அரசு விவசாயிகளுக்காக நீர்ப்பாசனத்துக்கு இலவச மின்சாரத்தை இருபத்தி நாலு மணி நேரம் வழங்கி வந்துட்டு இருக்கு. ஸோ இந்த நிலையில பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு ஐம்பதாயிரம் மின் இணைப்புகள் இலவசமாக வழங்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அறிவிப்பை வந்து வெளியிட்டிருக்கிறாங்க நம் தமிழக அரசு. அதே போல மின் இணைப்புகளானது ஏற்கனவே பார்த்தீங்கன்னா முற்றிலும் இலவச மின்சாரம், தட்கல் பிரிவு மற்றும் சுயநிதி பிரிவு அப்படின்னு சொல்லிட்டு பல பிரிவுகளாக வழங்கிக்கிட்டு வராங்க. அதிலும் பார்த்தீங்கன்னா இது கொள்முதல் செய்கிறதுல நிறைய டிலே ஏற்படுறதுனாலையும் அட் the same time இது வளர்றதுலையும் பல சிக்கல்கள் ஏற்படுறதுனால கூடிய விரைவிலேயே இதை வழங்குறதுக்கான ஏற்பாடுகள் செய்யப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நம் தமிழக அரசு தரப்புல இருந்து சொல்லியிருக்காங்க. இதற்கான நிதியும் பார்த்தீங்கன்னா பட்ஜெட்ல அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதனால ரெண்டாயிரத்தி பதினஞ்சுக்கு முன்னாடி அப்ளை பண்ணவங்களுக்கு உடனடியாக விரைந்த மின்சாரம் வழங்குவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முக்கிய அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறாங்க நம் தமிழக அரசு. மேலும் இது போன்ற தகவலுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் டச் பண்ணி வச்சுக்கோங்க. Okay, thank you, bye bye.